வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா மீது வந்து மொத்த இலங்கையில் இருக்கின்ற பெரும்பான்மையினர்களாக இருக்கட்டும், சிறுபான்மையில் இருக்கின்ற சில பல பிடிக்காதவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மொத்தமாக அவதூறுகளை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். இவன் முக்கியமான நோக்கமே வந்து அவதூறை கிளப்புறது மட்டும்தான் ஒழிய உண்மையை கண்டறிறதா இல்லது சரியான முறையான சரியான விடயங்களை வந்து தெளிவுபடுத்துறதா இல்லை தமிழ் மக்களை நல்லது செய்கிறதா இல்லை, குழப்புறது மட்டும்தான் வந்து இவன் நோக்கமாக இருக்கிறன்றது அப்பட்டமாக இவன் இதுகளில் தெரியுது. அர்ச்சுனா வந்து முக்கியமான ஒரு விடயத்தை வந்து கவனிச்சு கொள்ளணும். என்னன்னு சொல்லி சொன்னால் உணர்வுகள். எப்போவுமே வந்து எல்லாருக்கும் உணர்வு இருக்கும். உணர்வு இல்லைன்னு சொன்னால் ஜடம் இல்லை. அந்த உணர்வுகளை வந்து மறைக்கிறார்கள்னு சொல்லி சொன்னால் அதை வந்து வேறு விதமான சில திட்டங்களை தான் தங்களை ஈடுபடுத்தி இருக்கிற தான் எடுத்துக்கொள்ளணும். அது மக்கள் கூட்டமாக இருக்கட்டும், இல்லை ஒரு மொத்த நாடாயும் இருக்கட்டும். சரியா? இங்கே அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் அந்த உணர்வு வந்து நீங்கள் ரெண்டு விஷயமாக வந்து வெளிப்படுத்தலாம். ஒன்று வந்து சொற்களில், ரெண்டாவது செயலில். உங்களோட உணர்வு வந்து மொத்தமாக வரைக்க அதை மொத்தமாக வந்து சொற்களில் நீங்கள் கொட்டிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் செயல்படுறதுக்குரிய வாய்ப்பு வந்து இருக்காது. இது ஒரு உதாரணம் நீங்கள் நேரடியாக சொல்லிக்கொள்ளலாம். நான் பணக்காரனவன் பணக்காரனான்னு சொல்லி நீங்கள் 10 பேர் சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு நாள் ஆக மாட்டீங்க. அதே நீங்கள் பணக்காரனாவன் பணக்காரன்னு சொல்லி உங்களுக்குள்ளே நீங்களே 10 தரம் சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பணக்காரன் ஆவீங்க. இது வந்து நிரூபிக்கப்பட்ட முறை. நிறைய மோட்டிவேஷன் இதில் எல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? இப்போ இந்த மாதிரி தான் விஷயம். அது இந்த விஷயத்தை வந்து நுணுக்கமாக கையாளணும். வெறும் உணர்வை வந்து வாயால், அதாவது சொற்களாக கொண்டு போகிறது வந்து உண்மையில ஒரு பலவீனமான இது. எந்த ஒரு மிகப்பெரிய தலைவர் யாருமே இந்த உலகத்தில் செஞ்சது இல்லை. செஞ்சு முடிச்சிட்டீங்க. நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குது. அந்த உணர்வு வந்து முழுசாக செயலில் காட்டிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த உணர்வு வந்து சொற்களில் காட்ட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. காரணம் வேலை முடிஞ்சுது. நீங்கள் அதை பற்றி பேசவே தேவையில்லைன்னு சொன்னால் வேலை பேச போகுது. அப்போ இதை தவிர்த்து போட்டு வெறும் சொற்கள்லேயே வந்து வட சொல்கிறது வந்து சாதாரண ஏற்கனவே இருந்த அரசியல்வாதிகளுக்குரிய விடயம். அர்ஜுனா வந்து இந்த விடயங்களை கையாளுறதை வந்து உண்மையில குறைக்கிறதில்ல, முற்றாகவே தவிர்க்கிறதான் வந்து நல்லம். அவருக்கு அது பலவீனமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் அவற்ற அரசியல் சம்பந்தப்பட்ட தகுதி வந்து கேள்விக்குறியாக்கப்படுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. எதால் அப்படின்னு சொல்லி சொன்னால் மக்களால் இல்லை, இலங்கை என்ற அரசியல் சட்டத்தாலையும் இந்த மாதிரியான அவதூறுகளாலும். காரணம் அவதூறு கூட கூட அவர் வந்து ரிகராகி இது இன்னும் அதிகமாக உணர்வுகளை வழிகாட்ட வழி கிடைக்க அது அவருக்கு தான் வந்து மேலே பிரச்சனை வரப்போகுது. அங்கே யாராவது காப்பாற்றுவாங்கன்னு அவரை காப்பாற்றுறது போக போகிறானோட இல்லை, வியூ வேறுமென்னு கொஞ்சம் பேர் யூடியூப் போட்டு கொண்டிருக்காங்க. அதே மாதிரி மக்கள் கொஞ்சம் பேர் நல்லா நடக்குமென்னு பார்த்து கொண்டிருக்காங்க. எதுவுமே நடக்கான்னு தெரிஞ்சால் அப்படியே போட்டுட்டு அவன் பாட்டில் போயிடுவான். இவ்வளோ காலம் அந்த மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஏமாற்றமாக வந்து அமையறதுக்குரிய வாய்ப்பு ஒரு நாளும் இல்லை. இவர் திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். அங்கே ஓட் போட்டு காத்திருக்கிறாங்க மக்கள் ஊரில். அவையை வந்து அவைக்குரிய வேலை தான் வந்து மேலே பார்க்கணும். ஒவ்வொரு ஒரு வீடு வீடாக போய் அது என்ன பிரச்சனைன்னு கேட்டு தண்ணி குழாயில் தண்ணி வராட்டா கூட அதை கொண்டு வந்தால் கூட நல்லா உங்கள் கொழும்புலேருந்து கொண்டு ஃபேஸ்புக்கில் வீண் கதை கதைச்சு ஓரண்டு இழுத்து கொண்டிருக்கிறது. காரணம் இவர் கதைக்கிற கதையை வந்து தவறான முறையில் தான் வந்து கட்டாயமே போக போகுது. அதை விட முக்கியம் அந்த பக்கமாக இருக்கிற இனவாதம் வந்து அது ஒரு தீனியாகத்தான் போகுது. இப்போ நாங்கள் இன்னொரு விதமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவரை வச்சு நாங்கள் இப்போ சில பேர் சொல்லினோம், இலங்கையெல்லாம் திருந்திட்டினோம், எல்லாருக்கும் அவைக்கு எது எதற்கும் அந்த பிரச்சனையும் இல்லை உள்ளே அப்படின்னு சொல்லி, மைண்டில் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவரை வச்சு டெஸ்ட் பண்ணி இப்போ நேற்று பார்த்ததில் விளங்கினது இல்லை, அவையெல்லாம் அவைக்கெல்லாம் எல்லாருக்கும் எல்லா வருத்தமும் இருக்குது, இருந்த வருத்தம் எல்லாம் இப்போவும் இருக்குது அப்படின்றது தெரியுது. சரியா? அதனால வருத்தம் இருக்குன்னு சொன்னால் வருத்தக்காரனுக்கு தான் க்ளோஸாக போடணும், விளங்குதா? இனி இதுக்குள்ளே போயிட்டு நாங்கள் போய் பக்கத்துல இருந்து தும்மி கொண்டு இருக்க இயலாது, இல்லை வருத்தத்தை வாங்கி இயலாது, விளங்குதா? அப்போ நீங்கள் ஒதுங்கி உங்கள்ட வேலை, அதாவது வாக்கெடுத்த மக்கள் இருக்குன்னா இந்த பல பிரச்சனைகள் இருக்குது, அதில் செய்கிறது, அதை அந்த உணர்வை வந்து சொற்களில் காட்டி ஏமாத்துறதை விட அது உண்மையாக உங்களையும் நீங்கள் ஏமாத்துற மாதிரி தான் முடியும், மக்களையும் ஏமாத்துற மாதிரி தான் கடைசியாக முடியும். அதை விடுத்துட்டு ஏதாச்சும் ஒரு வயசு போன அம்மாவுக்கு யாருமே துணை இல்லாத தண்ணி எடுத்து கொடுத்தா கூட அது பாராளுமன்ற உறுப்பினரோட வேலை தான். நாலு வீட்டுக்கு சாப்பாடு போடுங்க, உங்களுக்கு எதுவுமே செய்யலைன்னா இதையாவது செய்யுங்க, சரியா? இல்லை நாலு பேர்ட்ட நிம்மதியாக கதையுங்க, கதை அவங்க பிரச்சனையை கேட்குறதே பாதி, சில பேருக்கு பாதி பிரச்சனை குறைஞ்ச மாதிரி. நீங்கள் டாக்டராக இருக்கிற நீங்கள் இருந்த நீங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த உணர்வு, உளவியல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்ல தேவையில்லை. அப்படினால இதை வந்து கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். காரணம், இலங்கையில் சில விடயங்கள் வந்து அனுரகுமார திசாநாயகாவாலேயே சொல்ல இயலாது, சொன்னாலே கடிக்க தொடங்கிடுவாங்க. அப்படி இருக்க நீங்கள் வந்து இதில் வந்து பயன்படுத்த உணர்வு, சொற்களை பயன்படுத்தி உணர்வு இதுன்றது வந்து உண்மையிலே பிரயோசனம் இல்லை. காரணம், இலங்கை, தெற்காசியா, இந்த மக்களோட அடிப்படை இயல்பே இதுதான். உணர்வை தூண்டினீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே அழிவு மட்டும்தான் மிச்சம், வேறு எதுவுமே நடக்காது. அங்கே எந்த ஒரு ஆக்கபூர்வமான விளைவும் நடக்காது. ஆக்கபூர்வமான விளைவு நடக்கணும்னு சொல்லி சொன்னால் வாயை தச்சு போட்டு வேலையை மட்டும் செஞ்சால் மட்டும்தான் இங்கே வந்து ஆக்கபூர்வம் நடக்கும். அதனால மக்களை புள்ள சொல்லிடாத அவங்க இயல்பே அதுதான், விளங்குதா? அப்போ நாங்கள் அதை அவங்க அந்த பலவீனத்தை வந்து நாங்கள் எங்களுக்கு பயன்படுத்துறது வந்து உண்மையிலே அது கூடாத ஒரு வேலைன்னு தான் உண்மையில சொல்லிக்கொள்வோம். ஏண்டா அவ்வளோ 33 வருஷம் கஷ்டப்பட்டு சண்டை பிடிச்சவங்களை வந்த ஒரு நாளும் சொற்களாலேயோ உணர்வுகளாலேயோ வந்து விளையாடல. ஏண்டா அடுத்தவரோட பலவீனத்தில் விளையாடுறது வந்து மேலே பிள்ளையான விஷயம். எங்களை பொறுத்தவரைக்கும் அது விளங்குது. நீங்கள் அதை தவிர்த்து கொள்றான் வந்து எங்களோட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட். மிச்சம் உங்களோட விருப்பம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. மக்கள் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.